ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் டாக்டரில் செகண்ட் மேரேஜ் பசங்க பொண்ணுங்க வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆர்எஸ் ஹரிவேலவன். இவருக்கு செகண்ட் மேரேஜுங்க. இவர் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி செகண்ட் இயர் யெனபோயா மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்காரு. ஸ்டைஃபன் வந்து ஐம்பதாயிரம் வந்துட்டு இருக்குதுங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் அஞ்சு நாற்பத்தி ஒன்பது பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் செல்லக்குட்டி, தாயின் பெயர் உமா மகேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்ரீகுமரன். படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி ஜென்ரல் மெடிசன் முடிச்சிருக்காரு. சென்னையில் இருக்கக்கூடிய தீபன் ஹாஸ்பிட்டலில் எக்ஸிக்யூட்டிவ் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மந்த்லி இன்கம் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் ஏர்ன் பண்ணுறாரு. பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் பதினொன்று முப்பத்தி ஒன்பது பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் மூணாம் பாதம். இவருக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் சிவபிரகாசம். இவர் வெட்டினரி டாக்டராக இருக்காருங்க. தாயின் பெயர் பாரதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடி. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் டி அஸ்வின். படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி ஜென்ரல் மெடிசன் முடிச்சிருக்காரு. வேலை பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு. பிறந்த தேதி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் பதினொன்று முப்பது ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். இவருக்கு எட்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் தங்கவேல், தாயின் பெயர் சித்ரா. பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே டாக்டராக இருக்காங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் பி விக்னேஷ். படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி யூஎஸ்ஏல முடிச்சிருக்காரு. வேலை டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இயர்லி இன்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி வருதுன்னு சொல்லியிருக்காரு. பிறந்த தேதி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் ஒன்று இருபத்தி எட்டு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் ஒன்றாம் பாதம். இவருக்கு ரெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவரு கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் மரகதம். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபது கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஜாதகம் தடை இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் எம் கார்த்திக். படிப்பு பிடிஎஸ் முடிச்சிருக்காரு. வேலை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அது போக சொந்தமாக கிளினிக் வச்சிருக்காரு. மந்த்லி இன்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பிறந்த தேதி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பிறந்த நேரம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் மாணிக்கம், தாயின் பெயர் தனலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வெண்டுவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கவுந்தப்பாடி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினஞ்சு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் நான் மெடிக்கல் ரெண்டு லைன்லையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
அடுத்ததாக பெயர் டாக்டர் ஆர் பவித்ரா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பிஜி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் பத்து ஐம்பத்தி எட்டு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் புராடம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராஜேந்திரன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. தாயின் பெயர் முத்தலகேஸ்வரி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பது கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் ரெண்டு லைன்லேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் நவீனா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பிஜி கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஏழு அஞ்சு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் பூர்ண வேலுச்சாமி, தாயின் பெயர் செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் செல்லன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பழனி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு குழி தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காம்ப்ளெக்ஸு ரெண்ட் ஒரு ஐம்பதாயிரம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் கிருத்திகா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி மைக்ரோபயாலஜி ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஆறு முப்பத்தி நாலு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் பூங்கொடி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வாடகை ஒரு இருபதாயிரம் வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடி. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் ரெண்டு லைன்லேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் ஏஎஸ் நிவேதிதா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி டிவிஎல் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. வேலை கோபிலா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் ஒன்று பதினாலு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் செல்லப்பன், தாயின் பெயர் புவனேஸ்வரி. இவங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடி. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதினி. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி பயோகெமிஸ்ட்ரி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் எட்டு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் மூணாம் பாதம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் நாராயணசாமி, தாயின் பெயர் விஜயலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முத்தன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. தோட்டம் காலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு செகண்ட் மேரேஜில் மெடிக்கல், நான் மெடிக்கல் வித்தவுட் சைல்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் அஸ்ரீனா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி பீடியாட்ரிக்ஸ் படிச்சிருக்காங்க.
வேலை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கேஜி ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் எட்டு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ரெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் பிரேமா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் செங்கண்ணன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.